ஜெய் சத்குருநாத மகாராஜ் கி ஜெய். கிருஷ்ணோ ரக்ஷது நோ ஜகத்ரய குருः. கிருஷ்ணம் நமஸ்யாம்யஹம். கிருஷ்ணேன அமரசத்ரவோ வினிஹிதாः. கிருஷ்ணாய துப்யம் நமः. கிருஷ்ணாதேவ சமுத்திதம் ஜெகதிதம் கிருஷ்ணஸ்ய தாசோஸ்ம்யஹம். கிருஷ்ணே திஷ்டதி சர்வமேததகிலம் ஹே கிருஷ்ண ரக்ஷஸ்வ மாம். ஹே கோபாலக ஹே கிருபாஜலநிதே ஹே சிந்து கன்யாபதே ஹே கம்சாந்தக ஹே கஜேந்திர கருணாபாரீண ஹே மாதவ ஹே ராமானுஜ ஹே ஜகத்ரய குரு ஹே புண்டரீகாக்ஷமாம் ஹே கோபீஜனநாத பாலய பரம் ஜானாமி ந த்வம் வினாம். பக்தபாய புஜங்ககாரூடமணிः ஸ்திரைலோக்யரக்ஷாமணிः கோபீலோச்சனசாதகாம்புதமணிः சௌந்தர்யமுத்ராமணிः யஹ காந்தாமணி ருக்மணி கனககுஜத்வந்த்வைகபூஷாமணிः ஸ்ரேயோ தேவசிகாமணிர்திஷதுனோ கோபாலச்சூடாமணிः சத்ருச்சேதைகமந்திரம் சகலமுபனிஷத்வாக்கியசம்பூஜ்யமந்திரம் சம்சாரோத்தாரமந்திரம் சமுபசிததமஸ்ஸங்கநிர்யாணமந்திரம் சர்வைஸ்வர்யைகமந்திரம் व्यसனபுஜங்கசந்திரஷ்டசந்திராணமந்திரம் ஜிஹ்வே ஸ்ரீகிருஷ்ணமந்திரம் ஜப ஜப சததம் ஜன்ம சாபல்யமந்திரம் மஜ்ஜன்மபலமிதம் மதுகைடபாரே மத்பிராப்தனீய மதானுகிரக ஏஷ ஏவ த்வத்பிருத்ய பிருத்ய பரிச்சாரக பிருத்ய பிருத்யஸ்ய பிருத்ய இதி மே ஸ்மரலோகநாதம். ஹே நாத நாராயண வாசுதேவ ஸ்ரீகிருஷ்ண பக்தப்பிரிய சக்கரபாணே ஸ்ரீபத்மநாபாச்சுத கைடபாரே ஸ்ரீராம பத்மாக்ஷ ஹரே முராரே. ஸ்ரீமத் பாகவதத்தில் 6வது ஸ்கந்தம் 5வது அத்தியாயம். தக்ஷன் நாரதரை சபித்தல். சுகாச்சாரியார் கூறுகிறார், மன்னா பரீட்சித், பகவானது சக்தியால் தக்ஷ பிரஜாபதி மிகுந்த சக்தி பெற்றார். அவர் பஞ்சஜனனது மகளான அசிக்னியிடம் ஹர்யஸ்வர்கள் என்கிற 10,000 பிள்ளைகளை தோற்றுவித்தார். மன்னவா, தக்ஷனது அந்த மக்கள் அனைவரும் ஒரே மாதிரியான ஒழுக்கமும் செயலும் கொண்டிருந்தனர். அவர்களது தந்தை தக்ஷன் அவர்களிடம் மக்கட் செல்வத்தை படைக்கும்படி கூறவே அவர்களும் தவம் செய்ய மேற்றிசை நோக்கி புறப்பட்டனர். மேற்றிசையில் சிந்து நதியும் சமுத்திரமும் கலக்கும் இடத்தில் நாராயண சரஸ் என்கிற ஒரு பெரிய தடாகம் உள்ளது. அங்கு பெருமை வாய்ந்த சான்றோர்களான முனிவர்களும் சித்தர்களும் வசிக்கின்றனர். அந்த நாராயண சரஸில் நீராடியதும் ஹரியஸ்வர்களது மனது தூய்மை பெற்றது.
அவர்களது சிந்தனை துறவிகள் கைக்கொள்ளும் நிவிருத்தி, அதாவது ஆன்மீக நெறியில் செல்லலாயிற்று. இருந்தும் தந்தையினது கட்டளைக்கு கட்பட்டு கடுமையான தவம் இயற்றினர். அவர்கள் துறவரத்தில் ஈடுபாடு கொண்டிருந்தும் மக்களை பெறுவதிலேயே நாட்டம் கொண்டிருப்பதைக் கண்ட நாரத மகரிஷி அவர்களிடம் சென்று மறைபொருளான சொற்களால் கூறினார். ஹரியஸ்வர்களே, நீங்கள் பிரஜாபதிகளாக இருந்தால் என்ன? உண்மையில் நீங்கள் அறிவிலிகளே. நீங்கள் இந்த பூமியின் முடிவை கண்டதில்லையே. அப்படி இருக்க மக்களை எவ்வாறு படைக்கப் போகிறீர்கள்? இது பரிதாபமாக இருக்கிறது. பூ என்பது பூமி மற்றும் ஜனன மரணம் என்ற இரு பொருள்கள் உடையது. இதோ பாருங்கள், ஒரே ஒரு தேசம், அதில் ஒரே ஒரு புருஷன் மட்டும். அந்த தேசத்தில் ஒரு பெரிய குகை, அதிலிருந்து வெளியில் வர வாயிற்படி இல்லை. அங்கு ஒரு பெண், அவள் பல வேடங்கள் தாங்குபவள். அங்கு வேஷிலோலான ஒரு மனிதன். அங்கு ஒரு நதி, அது முன்பும் பின்பும் பாயக்கூடியது. அங்கு ஒரு ஆச்சரியமான வீடு, அது 25 பொருட்களால் கட்டப்பட்டது. அங்குள்ள ஹம்சப்பறவையின் கதையோ வெகு விசித்திரமானது. அங்குள்ள சக்கரமோ கத்தியாலும் வஜ்ரத்தாலும் ஆகியது. அது எப்பொழுதும் தானாகவே சுற்றி கொண்டிருக்கும். பேதைகளே, அனைத்தும் அறிந்த உங்கள் தந்தையிட்ட கட்டளையின் உண்மை பொருள் அறியாத நீங்கள், மேற்சொன்ன 9 விஷயங்களின் உண்மையையும் கண்டறியாத நீங்கள், உங்கள் தந்தை கூறியபடி எவ்வாறுதான் படைப்பை செய்ய போகிறீர்களோ? சுகாச்சாரியார் கூறுகிறார், பரீட்சித், இந்த ஹரியேஸ்வர்கள் இயற்கையிலேயே சிறந்த சிந்தனையாளர்கள். விடுகதை போன்று உட்பொருள் தரும் நாரதருடைய சொற்களை கேட்ட அவர்கள் தங்கள் புத்தி கொண்டு அதனை பற்றி ஆராயத் தொடங்கினர். அத்ருஷ்ட்வாந்தம் புவஹா, இப்பூமியின் எல்லையை காணாது என்பதை விளக்குகிறார். தேவரிஷி நாரதர் கூறியது முற்றிலும் உண்மைதான். பூஹு, பூ என்னும் சொல் இந்த லிங்க சரீரமே. செயல் புலன்கள் 5, அறிவு புலன்கள் 5, பிராணன்கள் 5, அந்தக்கரணம் 4 ஆக 19 சூக்ஷ்ம சரீரம். இதையைத்தான் பொதுவாக ஜீவன் என்கின்றனர். இதுவே ஆன்மாவை கட்டும் பழமையான தலை. விலங்கு இதனுடைய அழிவை தொடக்கம் முடிவு என்னும் நிர்வாண நிலையை அறிந்து கொள்ளாமல் முக்தி நிலை பெறுவதற்கு உதவாத வீணான கர்மங்களில் மனம் கொள்வதால் யாது பயன்? பயனில்லை என்பதுதான் கருத்து. ஏக புருஷம் ஒரு மனிதன் என்பதன் உண்மை பொருள். உண்மையில் ஈஸ்வரன் ஒருவரே. விழிப்பு, கனவு, தூக்கம் என்றும் 3 நிலைகளையும் மற்றும் அதன் அபிமானி தேவதைகளையும் கடந்து நிற்பவர். அவற்றின் சாட்சியும் இறைவனே. அனைத்திற்கும் ஆதாரமான அவருக்கு தனித்து எந்த ஓர் ஆதாரமும் பிடிப்பும் இல்லை. அவர்தான் பகவான் எனப்படுகிறார். அந்த பரமாத்மாதான் ஒரு புருஷன், ஏக புருஷகா எனப்படுகிறார். மாயை முதலியவற்றை கடந்த எந்த தளையும் கட்டுப்பாடும் அற்ற பரமாத்மாவை அறிந்து கொள்ளாமல் பகவத் அர்ப்பணமாக செய்யாத கர்மங்களால் இந்த ஜீவனுக்கு என்னதான் பயன் உள்ளது?
பிலம் ச அதிருஷ்ட நிற்கமம், குகை அதிலிருந்து வெளியில் வர வாயில்லை என்பதன் உட்பொருள் கருப்பொருள், குகை போன்ற பாதாளத்தை அடைந்தவன் திரும்பி வராதது போல ஜீவன் பரமாத்மாவை அடைந்துவிட்டால் திரும்ப இந்த பிரபஞ்சத்திற்கு வருவதில்லை. அந்த பரமாத்மா உள்ளொளி திருமேனியன். அந்த பரமாத்மாவை இந்த பிறவியிலேயே அறிந்து கொள்ளாமல் சொர்க்கம் முதலிய அழியும் பயனை தரக்கூடிய கர்மங்களை செய்வதால் பயன் என்ன? பகூரூபாம் ஸ்திரியம், ஒரு பெண் பல வேடங்கள் தாங்குபவள் என்பதன் பொருள் என்ன? நமது புத்திதான் வேஷிகள் போல பல வேடங்கள் தாங்குவது, மயக்கும் தன்மையுள்ள ரஜஸ் தமஸ் முதலிய குணங்களை ஏற்பது. இந்த பிறவியில் இதன் முடிவான உண்மையறிவை விவேகத்தை பெறாமல் அமைதியை கெடுக்கும் அமைதியின்மையை பெருக்கும் கர்மங்களை செய்வதால் யாது பயன்? புமாம்சம் பும்சலீபதிம், வேஷிலோலனான மனிதன் என்பதன் கருத்து. இந்த நமது புத்திதான் ஒழுக்கமற்ற வேஷி போன்றது. இதன் இணக்கத்தால் ஜீவனின் செல்வமும் சுதந்திரமும் அழிகிறது. வேஷிலோலனை போன்று இதன் பின் எங்கெல்லாம் செல்வானோ யாரே அறிவர்? இந்த பிறவியிலேயே புத்தியின் இன்ப துன்பங்களான வழிகளையும் சூதுவாதுகளையும் பகுத்தறிவால் ஆராய்ந்தறியாதவன் பகுத்தறிவற்ற வெட்டி கர்மங்கள் செய்வதால் என்ன பயன் பெறப்போகிறான்? நதீம் உபயதோவாகம், முன்னும் பின்னுமாக பாயக்கூடிய நதி என்பதன் விளக்கம். முன்பின் இருபுறமாக பாயக்கூடிய நதி என்பது மாயையே. இது படைப்பையும் செய்கிறது, அழிவையும் செய்கிறது. மாயையாகிய இந்த நதியில் விழுந்தவர்கள் இதிலிருந்து வெளியேறி தப்பித்துக் கொள்வதற்கு தவம், உபாசனை முதலிய கரைகளின் உதவியை தேடுகின்றனர். ஆனால் அவர்களை அவ்வாறு வெளியேற்ற ஒட்டாதவாறு காமம், கோபம், அகங்காரம் முதலிய உருவகங்களில் அது இன்னும் வேகமாக பாய்ந்து ஓடுகிறது. அல்லது கடலின் எல்லை நிலத்தருகில் கடல் பொங்குதல், உள்வாங்குதல் மூலம் அதில் கலக்க வரும் நதிகளையும் பொங்கி வழியுமாறும் உள்ளிருக்குமாறும் செய்கிறதோ, அதுபோல இந்த மாயை ஆன்மா செயல்புரியும் இடமான உடலின் பிறப்பு இறப்புகளை முன்பின்னாக வேகமுள்ளதாக செய்கிறது. அந்த மாயையின் வேகத்தால் தன்னிலை மறந்து மயங்கி நிற்கும் அறிவிலி யான் எனது என்கிற மதம் கொண்டு உண்மையை ஆராய்ந்தறிய முற்படாதவன். மாயையின் மயக்கத்தில் ஆழ்த்தும் இந்த உலகியல் கர்மங்களை செய்வதால் என்ன பயனடையப் போகிறான்? பஞ்ச பஞ்சாத் பூதம் கிரகம், 25 பொருட்களால் கட்டப்பட்ட ஆச்சரியமான வீடு என்பதன் என்ன? மூல பிரகிருதி, மகத்தத்துவம், அகங்காரம், 5 தன்மாத்திரைகள், 5 மகாபூதங்கள், மனம், செயல் புலன்கள், 5 அறிவு புலன்கள், 5 புருஷன் என்கிற 25 தத்துவங்களே இந்த ஆச்சரியமான வீடு. இதன் அந்தர்யாமியே புருஷன் என்கிற சித்து.
இவரே ஆச்சரியமான தர்ப்பணம், முகம் காணும் கண்ணாடி, ஜடமான பொருளை தெளிவுறக் காட்டும் கண்ணாடி போன்றவர். காரிய காரண ரூபமான இந்த ஜகத்திற்கு இவர்தான் அதிஷ்டாதா, அதாவது ஆதாரம். இவ்வுண்மையை ஆராய்ந்து அறியாது உண்மை சுதந்திரம் பெறாமல் பொய்யான சுதந்திரத்தால் விடுதலை அடைந்ததாக நினைக்கும் அகங்கார நினைப்பால் செய்யப்படும் கர்மாக்களால் யாது பயன்? அது வீண்தானே. கொச்சித் ஹம்சம் சித்திரகதம், ஹம்சப்பறவையின் வியப்பான கதை என்பதன் விளக்கம். இது நாரதரின் 8வது சொல். அன்னப்பறவை பாலும் நீரும் கலந்த கலவையில் நீரை நீக்கி பாலை மட்டும் பருகும். அதுபோல பகவானை பற்றி கூறும் வேதாந்த நூல்களும் பந்தம் அதாவது தலை, மோட்சம் விடுதலை, சித் அதாவது பகவான், ஜடம் பொய்ப்பொருள்கள், திருஷ்யம் பார்க்கப்படுவது, திருக் பார்ப்பவன் என்பதை அறிவியற் பூர்வமாக பிரித்து உண்மையை அதாவது பரம்பொருளை காட்டுகிறது. இவ்வாறு பற்பல விஷயங்கள் அடங்கியதால் இந்த வேதாந்த சாஸ்திரமே ஒரு வியப்பான கதை. அன்னப்பறவை போல் பிரித்து காட்டும் இந்த வேதாந்த சாஸ்திரத்தை அறிந்து அதன்படி ஒழுகாது விடுத்து, அதாவது அகப்பொருளை விடுத்து புறப்பொருளை நாடும் வெளித்தோன்றும் வீண் கர்மங்களை செய்வதால் என்ன பயன்? க்ஷௌரபவ்யம் ஸ்வயம் பிரமிம், கத்தியிலாலும் வஜ்ரத்திலுமாகிய தானாக சுழலும் சக்கரம் என்கிற நாரதரின் ஒன்பதாவது சொல்லின் கருத்து. காலம் என்பதுதான் சக்கரம். இது எப்பொழுதும் ஓயாமல் சுற்றி கொண்டே இருப்பது. இதன் கூர்மை கத்தி போன்றது, வஜ்ரம் போல உறுதியானது. இது அனைத்து உலகங்களையும் தன் பக்கம் இழுத்து கொண்டே இருப்பது. இதை தடுப்பவர் எவரும் இலர். ஆகவே அதன் விருப்பம் போல் சுழன்று கொண்டே இருப்பது. இவ்வுண்மையை அறியாதவன் தான் செய்யும் கர்மங்களின் பயன் அழியாதது, நிலையானது என நினைத்து கொண்டு மிகுந்த பற்றோடு அந்த கர்மங்களை செய்கிறான். அந்த கர்மம் செய்யுங்கால் நேரும் தவறுதலால் அதன் பயன் இவன் எண்ணித் துணிந்த பயன் கிட்டாமலும் போகலாம் என்பதறியாது செய்கிறானே. நிலையற்ற பயனை தரும் அந்த கர்மங்களால் அவன் என்ன பயன்தான் பெறப்போகிறானோ? ஸ்வபிதுராதேசம், தன் தந்தையின் கட்டளைப்படி என்பதன் உட்பொருள். தந்தை என்பது இங்கு சாஸ்திரங்களே. ஏனெனில் ஒரு ஜீவனது இரண்டாவது பிறவி சாஸ்திரங்கள் வாயிலாகத்தான் ஏற்படுகிறது. அதன் சாரம் கர்மங்களில் ஒட்டிக்கொள்வதில்லை. அதிலிருந்து விடுதலை பெறுவதென்றோ அதன் நோக்கம். இவ்வுண்மை அறியாதவன் ஓசை சுவை முதலிய முக்குண தொடர்புகளுடைய உலகியலின் விஷயங்களில் தானே முழு நம்பிக்கை வைக்கிறான். அதனால் கர்மங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்னும் சாஸ்திரங்களின் கட்டளையை அவன் எவ்வாறு பின்பற்ற முடியும்? மன்னனே, இவ்வாறு உண்மை பொருளினை அறிந்த ஹரியஸ்வர்கள் நாரதரை வலம் வந்து வணங்கிவிட்டு ஒரே மனத்துடன் முக்தியின் வழியை, நிவிருத்தி மார்க்கத்தை கைக்கொண்டனர். அவ்வழியில் சென்றவன் திரும்ப இவ்வுலகிற்கு வரமாட்டான்.
பின் தேவரிஷி நாரதரும் ஷட்ஜம் உதாந்தம் முதலிய ஸ்வரமயமான பரபிரம்மத்தில் சங்கீத கடலலைகளில் விளக்கமாக விளங்கும் பொறிபுலன்களுக்கு அந்தர்யாமியான பகவான் ஸ்ரீமன் நாராயணனது திருவடித் தாமரைகளில் தனது மனதை முழுமையாக நிலைப்படுத்தி அகில உலகங்களிலும் சஞ்சரிக்கலானார். பரீட்சித், இவ்வாறு ஒழுக்க நெறி தவறாத தம் மக்கள் நாரதரது உபதேசத்தினால் தாம் செய்ய வேண்டிய பிரஜா சிருஷ்டியை விடுத்து துறவு நெறியில் புகுந்தனர் என்பதை கேட்ட தக்ஷ பிரஜாபதி துன்புற்று மிக வருந்தினார். சில சமயங்களில் நன்மற்கட் பேரும் துன்பத்திற்கு காரணமாகலாமே. பின் பிரம்மதேவரால் சமாதானம் செய்யப்பட்ட தக்ஷன் பஞ்சஜனனின் பெண்ணாகிய அசிக்னியிடம் திரும்பவும் 1000 பிள்ளைகளை பெற்றுக்கொண்டார். அவர்களது பெயர் சபலாஸ்ரவர்கள். அவர்களும் தங்கள் தந்தையான தக்ஷ பிரஜாபதியின் கட்டளையை சிரமேற்கொண்டு பிரஜைகளை படைக்கும் நோக்கத்துடன் தங்கள் மூத்த சகோதரர்கள் தவம் செய்து சித்தி பெற்ற அதே நாராயண சரசிற்கு தவம் செய்ய சென்றனர். சபலாஸ்ரவர்கள் அங்கு சென்றதும் நாராயண சரசில் நீராடியதும் அவர்களது அக அழுக்கு அகன்றது. அவர்கள் பரபிரம்மத்தின் ஒளி வடிவான ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தை ஜபித்த வண்ணம் கடும் தவம் இயற்றலானார்கள். சில மாதங்கள் வரை நீரை மட்டும் பருகினர். பின் சில மாதங்கள் காற்றையே உணவாக கொண்டு ஓம்கார வடிவினனான ஸ்ரீமன் நாராயணனையே தியானிக்கத் தொடங்கினர். தூய இதயத்தில் நித்திய வாசம் புரியும் பகவான் எல்லோர் இதயத்திலும் வாசம் புரிபவர்தானே. அவரோ நீக்கமற எங்கும் நிறைந்தவர். மேலும் பரமஹம்ச ஸ்வரூபர். இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப கூறிய வண்ணம் அவன் அதிபதியாக விளங்கும் பகவானை ஆராதித்தனர். சத்துவ குணத்தின் இருப்பிடம் நாராயணன் என்னும் சொல்லுக்கு வாசமாக இருப்பவர். புருஷன் என்பதும் அவர்தான். பெருமையின் எல்லை நிலம். பரமஹம்ச ஸ்வரூபன் ஓம் என்னும் பிரணவ மந்திரத்தின் உட்பொருள். இந்த இறைவனை சித்தத்தில் தியானிக்கிறோம். மன்னர் திலகமே, இவ்வாறு தக்ஷனின் புத்திரர்களான சபலாஸ்ரவர்கள் மக்களை படைக்க எண்ணி தவத்தில் ஈடுபட்டது கண்ட நாரதர் அவர்களிடமும் சென்று முன்போலவே அதிருஷ்டுவாந்தம் புவா ஸ்லோகம் 6 முதல் 9 வரையிலான உட்பொருள்கள் பொதிந்த 9 விஷயங்களை கூறினார். தக்ஷகுமாரர்களே, நான் செய்யும் உபதேசத்தை கவனமாக கேளுங்கள். நீங்கள் அனைவரும் உங்கள் அண்ணன்களிடம் மிகுந்த அன்பு கொண்டவர்கள் அல்லவா? ஆகவே அவர்கள் சென்ற வழியை நீங்களும் பின்பற்றுங்கள். அறநெறி அறிந்தவன் தன் மூத்தவனின் நன்னெறியை கைக்கொண்டு அதன் வழி நடப்பானேயானால் அவன்தான் உண்மையில் நல்ல சகோதரன். அவ்வாறு பின்பற்றி நடப்பவனே புண்ணியத்தின் உறவினன். அவன் மேலுலகில் சகோதர பாசம் மிக்க மருத்தேவதைகளுடன் ஆனந்தமாக வாழ்கிறான். கொண்டாடும் புகழுடையோனே, நாரதர் இவ்வாறு சபலாஸ்ரவர்களுக்கு உபதேசம் செய்துவிட்டு அங்கிருந்து சென்றார். அவர்களும் தங்கள் தமையன்மார்களின் வழியையே பின்பற்றலானாய் ஆயினர். நாரதரது தரிசனம் என்றைக்காவது வீணானதுண்டா? அவர்களும் முக்தி நெறிக்கு பயணிகளாயினர். அந்த முக்தி நெறியோ புறப்பார்வை விடுத்து அகப்பார்வை மூலமே பெறலாவது. மேலும் பகவானை பெற சிறந்த எளிய வழி கழிந்த இரவு திரும்புமா? அதுபோல அவர்களும் அந்த வழியிலிருந்து இதுவரை திரும்பவில்லை, இனியும் திரும்ப மாட்டார்கள்.
இந்த சமயத்தில் பற்பல தீய சகுனங்களை கண்ட தக்ஷ பிரஜாபதி முன்போலவே நாரத மகர்ஷியால் தன் மக்கள் கெடுக்கப்பட்டதை அறிந்து மிகுந்த கவலை கொண்டார். தம் பிள்ளைகள் நிவிருத்தி நெறியை ஏற்று மக்கள் படைப்பான கடமையிலிருந்து நழுவியதைக் கண்ட தக்ஷன் கவலையுற்றார். நாரதருடைய செயலை கண்டு மிக்க கோபம் கொண்டார். நேரில் நாரதரை கண்டதும் கோபத்தினால் உதடுகள் துடிக்க ஆவேசமாக கூறலானார். தக்ஷ பிரஜாபதி கூறுகிறார், துஷ்டனே, சாதுவை போன்று வேஷம் தரித்து நீ ஒரு தீயவன். பிரஜா சிருஷ்டியான தங்கள் நெறியை செய்ய முயன்று ஒன்றுமறியாத என் மக்களுக்கு துறவி நெறியை காட்டி எங்களுக்கு பெருத்த தீங்கினை இழைத்தாய். அவர்கள் பிரம்மச்சாரிகளாக இருந்து ரிஷிகளது கடனையும் வேள்விகள் செய்வதன் மூலம் தேவர்களின் கடனையும் நன்மட்கட் பேற்றால் பித்ரு தேவதைகளின் கடனையும் இன்னும் தீர்க்கவில்லையே. உலகியல் கர்மங்களில் பயனும் நிலையற்றது, அழியக்கூடியது என்பதையும் அவர்கள் அறிந்தாரில்லை. பாவியே, அவர்களுக்கு இம்மை மறுமை என்னும் இரண்டு சுகங்களையும் தடுத்து அழித்தாயே. உலகில் அனுபவம் இல்லாததால் இவ்வுலகின் சுகமும் இல்லை. முக்கடன்களை தீர்க்காததால் மேலுலகமும் கிட்டாது, அதனால் அவ்வுலக இன்பமும் இல்லை. இவ்வாறு என் மக்களின் மனதை கெடுத்தாயே, உனக்கு ஏதாவது இரக்கம் இருக்கிறதா? இதயம்தான் இருக்கிறதா? நீ பகவானது தொண்டர்களின் நடுவிலிருந்து கொண்டு அவர்களது புகழுக்கு இழுக்கு சேர்க்கிறாய். உனக்கு வெட்கமாயில்லை? பகவானது பார்ஷதர்கள் எப்பொழுதும் துன்பப்படும் ஜீவராசிகளிடம் தயை புரியவே காத்திருப்பார்கள் என்பதுதான் நான் அறிந்தது. ஆனால் நீ அந்த அன்பை தகர்ப்பவனாக இருக்கிறாயே. பிறரிடம் பகைமை பாராட்டாத அவர்களிடம் கூட நீ பகைமை பாராட்டுகிறாயே. வைராக்கியத்தில்தான் உலகியல் விஷயங்களில் கொண்ட பற்றை களைய முடியும். அன்பு தலை விலகும் என்று நீ நினைப்பாயேயானால் அது பெரும் தவறு. ஏனெனில் தத்துவத்தின் உண்மை புரியாது வெறும் துறம் வேடம் தாங்கிய உன் போன்றவர்களால் எவருக்கு வைராக்கியம் கிட்டாது? எவருக்கும் வைராக்கியம் கிட்டாது. மனிதன் உலகியல் இன்ப துன்பங்களை அனுபவிக்காமலேயே அதன் கொடுமையை எவ்வாறு அறிய முடியும்? அதன் துன்பங்களை அனுபவித்த பின்பு தானாகவே ஏற்படும் வைராக்கியமே, அதாவது துறவு எண்ணம் நிலைத்து நிற்கும். பிறரால் கலைக்கப்பட்ட புத்தியுள்ளவனது துறவு மனப்பான்மை நிலை பெற்று நிற்காது. நாங்களோ நன்னெறியான இல்லறத்தவர். எங்கள் இல்லற நெறியை அறநெறியாக காத்து வருகிறோம். நீ முன்பே ஒருமுறை பொறுக்க முடியாத அபகாரத்தை எங்களுக்கு செய்திருக்கிறாய். ஆனால் அதை நாங்கள் பொறுத்தோம். இனி எங்கள் வம்சத்தையே வேருடன் களைந்த பிறகுதான் சும்மா இருப்பாயோ? திரும்பவும் அதே போல துன்பம் தரும் தீய செயலை செய்கிறாயே. ஆகவே மதிகெட்டவனே, நீ அனைத்து உலகங்களிலும் சுற்றித் திரிவாய். எங்கும் நிலைத்து நிற்க உனக்கு இடம் கிடையாது. போ. ஸ்ரீ சுகர் கூறுகிறார், பரீட்சித்து சான்றோர்கள் போற்றும் தேவரிஷி நாரதர் சாது சரி என தக்ஷனது சாபத்தை ஏற்றார். இவ்வுலகில் சாது சான்றோன் என்பதன் இலக்கணம் என்ன தெரியுமா? பதிலுக்கு பதில் செய்ய திறன் இருந்தும் பிறர் செய்யும் தீமையை பொறுத்து கொண்டு அதற்கு பதிலடி கொடுக்காது இருப்பதே. ஸ்ரீமத் பாகவத மகாபுராணம் 6வது ஸ்கந்தத்தில் அந்த 5வது அத்தியாயம் முற்றிற்று.
ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி 9ஆம் பத்து 8ஆம் திருவாய்மொழி அறுக்கும் திருநாவாய் என்று பெருமாளை தரிசிக்க முடியாமல் இருந்த இடத்திலிருந்தே அவனை கண்டுகளிக்க ஏங்குகின்றார். திருநாவாய் சென்றடையும் வகை தெரியவில்லையே. அறுக்கும் வினையாயின ஆகத்தவனை நிறுத்தும் மனத்து ஒன்றிய சிந்தையினார்க்கு வெறித்தன் மலர்ச்சோலைகள் சூழ் திருநாவாய் குறுக்கும் வகை உண்டு கொலோ கொடியேற்கே. திருநாவால் செல்லும் நாள் என்று வருமோ? கொடியேறிடை கோகணத்தவள் கேள்வன் வடிவேல் தடங்கண் மடப்பின்னை மணாளன் நெடியான் உரை சோலைகள் சூழ் திருநாவாய் அடியேன் அணுகப் பெருநாள் எவை கொலோ. என் மனமும் என்னை தனியே விட்டு சென்று விட்டது. பாவியேன் மனத்தே நின்றீருமாலோ வாடை தன் வாடை வெவ்வாடையாலோ மேவு தன் மதியம் வெம்மதியமாலோ மென்மலர் பள்ளிவம் பள்ளியாலோ தூவியம் புள்ளுடை தெய்வம் வண்டு துதைத்த என் பெண்மையம் பூவிதாலோ ஆவியின் பரமல்ல வகைகளாலோ யாமுடை நெஞ்சமும் துணையன்றாலோ. அவள் திருவருள் கிட்டுமா? என் உயிரை எவ்வாறு காப்பது? யாமுடை நெஞ்சமும் துணையன்றாலோ ஆ புகுமாலையும் ஆகின்றாலோ வாமுடை ஆயன் தன் மனம் கல்லாலோ அவனுடை தீங்குழல் இருமாலோ யாமுடை துணை என்னும் தோழிமாறும் எம்மில் முன் அவனுக்குமாய் வராலோ யாமுடை ஆயுயிர் காக்குமென் மாறன் யாமுடை யாருயிர் காக்குமாறன் அவனுடை அருள் பெறும் போதரிதே. நான் புகும் இடம் எங்கே? எதனை செய்வேன்? யாரிடம் சொல்வேன்? அவனுடைய அருள் பெறும் போதரிதால் அவன் அருள் அல்லன் அருளுமல்ல அவனருள் பெருமளவு ஆவி நில்லாது அடுபகல் மாலையும் நெஞ்சும் கானேன். சிவனொடு பிரமன்வன் திருமடந்தை சேர் திருவாகம் எம்மாவியீரும் எவன் இனி புகுமிடம் எவன் செய்கேனோ ஆருக்கென் சொல்லுகேன் அன்னை மீர்கள். கண்ணபிரானின் பிரிவு துயர் என்னை வாட்டுகிறது. ஆருக்கென் சொல்லுகேன் அன்னை மீர்காள் ஆறு ஆறு இளவன்று இக்கூர் தன்வாடை காருக்கும் மேனி தங் கண்ணன் கல்வம் கவர்ந்த அத்தனி நெஞ்சம் அவன்கண் அக்தே சீருற்ற அகிர் புகையாள் நரம்பு பஞ்சமும் தன்பகம் சாந்த நனைந்து போருற்ற வாடை தன் மல்லிகை பூ புதுமணம் புகந்து கொண்டெரியுமாலோ. என்னை பிரிந்து சென்ற கண்ணன் வஞ்சகன். புதுமணம் முகந்து கொண்டெரியுமாலோ பொங்கிள வாடை புன் செக்கராலோ அது மனத்தகன்ற நங்கண்ணன் கள்வன் கண்ணனிற் கொடிது இனியதல்லிலும் இன்பர் மதுமண மல்லிகை மந்தக்கோவை வன்பசும் சாந்தினில் பஞ்சமம் வைத்து அது மணந்து இன்னருளாய் சியர்க்கே ஊதும் அத்தீங்குழற்கே உய்யே நான் மாலை வந்தும் மாயன் வரக்கானேன். ஊதும் அந்தீங்குழற்கே உய்யே நான் அது மொழிந்திடையிடை தன் செய்கோள தூதுசை கன்னங்கள் கொண்டு ஒன்று பேசி தூமொழி இசைகள் கொண்டு ஒன்று நோக்கி பேதுரு முகம் செய்து நொந்து நொந்து பேதை நெஞ்சரவு அரும் பாடுபாட்டை யாதுமொன்றகிலம் அம்ம அம்ம மாலையும் வந்தது மாயன் வாரான். என்ன சொல்லி எதை சொல்லி பிழைப்பேன்? மாலையும் வந்தது மாயன் வாரான் மாமணி புலம்ப வல்லேன்றணைந்த கோல நன்னாகுகள் உகழுமாலோ கொடியன குழல்களும் குளருமாறோ வாழொளி வளர் முல்லைகள் கருமுகைகள் மல்லிகை அலம்பவண்டாலுமாலோ வேலையும் விசும்பில் விண்டர் அலருமாலோ என் சொல்லி உய்வேன் இங்கு அவனை விட்டேன். இப்பாசுரங்களை படித்தால் நற்கதி கிட்டும். அவனை விட்டு அகன்று உயிராற்ற இல்லா அணி இழை ஆய்ச்சியர் மாலை பூசல் அவனை விட்ட கல்வதற்கே இறங்கி அணிகுரு குரு சடகோபன் மாறன் அவனியுண்டு மகிழ்ந்தவன் மேலுரைத்த ஆயிரத்துள்ளிவை பத்தும் கொண்டு அவனியுள் அலற்றி நின்று உய்மின் தொண்டீர் அச்சொன்ன மாலை நன்னித் தொழுதே. ஸ்ரீஹரையே நமஹ. ஸ்ரீஹரையே நமஹ. ஸ்ரீஹரையே நமஹ.